கத்திருக்கு சுத்திரம் என்றைய வசனம் நீதி முழிகள் 23 பத்தொன்பது முதல் 23 வசனங்கள் என் மகனே நீ சவிக்குடுத்து நியாடம் மடைந்து உன் இருதையத்தை நல்வளியிலே நடத்து மதுபான பிரியரையும் மாம்ச பெருந்தீனிக்காரரையும் சேராதே குடியனும் பிரியனும் தரித்திரராவார்கள் உடுத்துவிக்கும் உன்னை பெற்ற தகப்பனுக்கு செவி கொடு உன் தாய் வயது போது அவளை அசட்டை பண்ணாதே சத்தியத்தை வாங்கு அதை விற்காதே அப்படியே ஞானத்தையும் உபதேசத்தையும் புத்தியையும் வாங்கு